ஏன் சீமானுக்கு வர ஆளே கிடைக்கல? சீமானுக்கு அதான் வேலையா?
இல்ல, நீங்க அவருடைய மேடையில தானே பேசுறீங்க.
சார், சீமான்லாம் திருமாவளவன்லாம் ஒரு ஆளாகவே பார்க்கல. இப்போ கூட சொன்னார் பார்த்தீங்களா, என்ன அண்ணா அறிவாலயத்தில் கக்கூஸ் கழுவிருக்கலாம் ஏதோ சொன்னார்
ஆமா. ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னும் ஒரு ஆளாகவே பார்க்கல.
ம். இல்ல, அவரு அப்படி சொல்லாதீங்க.
நீங்கள் தான் சும்மா
நீங்க அவரு மதிக்கதான் செய்றாரு. அண்ணன் வந்தா வந்து நான் வந்து அண்ணன் கூட்டணிக்கு தலைமை ஏற்கட்டும், நான் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு தான் சொல்றாரு அவரு.
சரி அண்ணனை கொல்ற தம்பி எத்தனை பேர் இருக்கிறான், அண்ணனை கொல்ற தம்பி எத்தனை பேர் இருக்கிறான், தம்பியை கொல்ற அண்ணன் எத்தனை பேர் இருக்கிறான், அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு டக்குனு நெஞ்சில் குத்துறவங்களாங்கிறான்ல, பின்னாடி குத்துறவங்களாங்கிறான்ல, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதாவது அது வந்து சீமான் அவர்களின் பெருந்தன்மை காட்டுகிறது, அவ்வளோதான்.
ம்.
இப்போ அவருக்கு தெரியாதா?
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம திமுகவை வந்து அடிக்கணும்னா இந்த மாதிரி ஆளுங்களை அடித்து வரட்டும்னு தெரியுமா தெரியாதா? அப்போ எப்படி அவர் அண்ணன் பாரு. இப்போ நான் கூட சொன்னேன், நம்ம அண்ணனை எனக்காவது ஒரு நாளைக்கு வருவாருண்ணே, வரமாட்டார்னு தெரியும்.
ம். ம்.
இருந்தாலும் அது சீமான் அவர்களின் நாகரிகத்தை காட்டுகிறது. அதை வச்சு சீமான் திருமாவளவனை மதிக்கிறார்னா சீமான் திருமாவளவன் பேசுகிறதையும் சீமான் மதிக்கிறாருன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு கூட சொல்லிட்டு போங்க.
ம்.
அது எப்படி நேர் எதிரான கொள்கையை சொல்கிறேன். வந்து தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்தணும்னு சீமான் சொல்கிறாரு. எப்பா திராவிடம் தான் நம்ம அடையாளம்னு சொல்கிறாரு. ரெண்டும் ஒன்றுன்னு சொல்லுங்கள், ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொல்லிடுவோம்.
ம்.
அதால் அவர் ஒரு நாகரிகமாக அப்படி பேசுகிறார். இப்போ வந்து முதல் முதல்ல சீமானை சீண்டியார் தனியாக நின்று என்ன பிடுங்க போகிற அப்படின்னு கேட்டது
ம். <clears throat> ஆமா, இவர் தான் கேட்டாரு.
பிடுங்கிருக்குல்ல ஒரு 36 லட்சம்
ம். பெரிய அளவுல வாக்கு வங்கியா மாறி இருக்குல்ல, எழுச்சி உருவாயிருக்கு.
சார். தமிழ் தேசிய அரசியல், தமிழர்கள் மற்றவர்கள், நாம் திராவிடர் இல்லை, நாம் தமிழர்கள் என்ற சிந்தனை ஏற்கனவே 1 2 அப்படி இருந்தது.
ம். ம்.
அது பெருமளவில் இன்றைக்கு சீமான் அவர்களால் தான் இது வளர்ந்துருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. நாளைக்கு சீமானே மாற்றி பேசினா கூட சீமான் கேட்கிறோம் மாற்றி பேச மாட்டோம்.
ஆமா.
ஏய் அண்ணா ஏதோ ஆயிட்டாரு, நம்ம அப்படி பேசக்கூடாது, அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க சார்.
<laughs>